வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இஸ்ரேல் ஈரான் தான் பல போன வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே பல செய்திகள் வந்தது. அதனால அதை உங்க கூட இப்ப ஷேர் பண்றேன். மிக மிக முக்கியமான செய்திகள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கொஞ்சம் பாருங்க. என்னன்னா, முதல் நியூஸ், இஸ்ரேலினுடைய ஏர்போர்ஸ் ஈரானுடைய இன்டெலிஜென்ட், அதாவது உளவுத்துறை சார்ந்த பல இது, அதனுடைய தலைமை செயலகத்தை முழு முற்றாக மிசைல்ஸை வச்சு அடிச்சு நொறுக்கி அழிச்சிட்டாங்க. அதுல உள்ள இருக்கிற உளவாளிகளும் பல பேர் இறந்து போயிட்டாங்க அதுல. ஸோ ஈரானுடைய உளவுத்துறை முற்றுமாக அழிக்கப்பட்டது அப்படிங்கிறத செய்தியை இஸ்ரேல் தெரிவிச்சிருக்காங்க. உளவுத்துறை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எந்த வேலையுமே நடக்காது. நான் இதை பத்தி, இந்தியாவின் உளவுத்துறையை பத்தி ஒரு மூணு எபிசோடு, ரெண்டு இல்ல மூணு எபிசோடு தனியா ஃபுல்லா அதை பத்தி தகவல் திரட்டி வச்சிருக்கேன். ரெக்கார்ட் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன், நான் உங்க கூட ஷேர் பண்ண. உளவுத்துறை தான் மிக மிக முக்கியம். அவங்களுக்கு தான் யாரு எந்த இடத்துல துல்லியமா இருக்காங்கிறத கணிச்சு இன்ஃபர்மேஷன் சொல்ல முடியும், செய்தி சொல்ல முடியும். அதை பேஸ் பண்ணி தான் அவங்க இஸ்ரேல் தாக்குதல்கள்லாம் நடத்தினாங்க. இந்தியாவும் அப்படிதான். சரி, இப்ப அந்த உளவு ஸ்தாபனம் ஈரானுடைய தலைமைச் செயலகமே கம்ப்ளீட்டா ஆயிடுச்சு. இது ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கும் போதே சைமல்டேனியஸா இன்னொரு செய்தியை படி அதை தொடர்ந்து என்ன அப்படின்னா, அலி அஸ்கர் ஹெஜாஸ், இவர் வந்து Iran supreme leader Ayatollah Khamenei இருக்காருல்ல, அவருக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி டெபுட்டி சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அப்படின்ற பொசிஷன் வேற இருக்கு. கமேனிக்கு ரொம்ப ரொம்ப ரைட் ஹேண்ட். இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரஷ்யா கிட்ட ஒரு டீல் போட்டிருக்காரு. எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் ஒரு பாதுகாப்பான வழி, வழித்தடம், காரிடார் கொடுத்துருங்க. இஸ்ரேல் ஈரானுடைய போர் அதிகமாகிட்டு வருது, இங்க நிலவக்கூடிய நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைமை வந்துச்சுன்னா நானும் என் குடும்பத்தாரும் ஈரான்ல இருந்து தப்பிச்சு வரணும். அது ரஷ்யால வந்து நான் தஞ்சம் அடையறதுக்கு விருப்பப்படுறேன், எனக்கு அந்த உதவியை நீங்க செய்யுங்க அப்படின்னு ரஷ்யா கிட்ட பேசியிருக்காரு. இது ஓப்பனா வரல, சில செய்திகள் இந்த மாதிரி வந்திருக்கு. சரி, ரஷ்யா என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஓகே ஒத்துக்கிறோம், உங்களுக்கு சேஃப் காரிடார் கொடுத்துடுறோம், நீங்க ரஷ்யால தஞ்சம் அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு செய்தியாச்சா? முதல்ல உளவு துறையினுடைய ஹெட் குவார்டர்ஸ் ஈரானுடையதை அழிக்கப்பட்டது இஸ்ரேல் ஏர்போர்ஸ் மூலமா. இரண்டாவது, இந்த அலி அஸ்கர் ஹெஜாசி அவரு ரஷ்யா கிட்ட தஞ்சம் அடையறதுக்கு உதவி கேட்டிருக்காரு. மூன்றாவதா பார்த்தோம்னா, என்னடா இவரே தஞ்சம் அடைய கேட்கிறாருன்னு சொல்லிட்டு பல டாப் அபிஷியல், அரசாங்கத்துல இருக்கிறவங்க, மினிஸ்ட்ரியில இருக்கிறவங்க, ஆர்மி டிஃபென்ஸ்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் தங்களுடைய கான்டாக்ட்ஸ் தொடர்புகளை வச்சு பல நாடுகளோட பேசி எங்களுக்கு தஞ்சம் அடையறதுக்கு உதவி செய்யுங்க.
அதிக அளவுல ஆகிக்கிட்டே வருது, நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு, அதனால எப்படியாவது எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படிங்கிற இதுல அவங்க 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 லெவல்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க தங்களுடைய சேஃப்டி. அதே மாதிரி எஸ்கேப் அப்படிங்கிற மாதிரி இருக்க அந்த மாதிரி அவங்க நடந்துட்டு இருக்காங்க. இது மூணாவதா பார்க்கணும். பல ஹையர் அபிஷியல்ஸ் இந்த மாதிரி தஞ்சம் அடையறதுக்கு நெகோசியேஷன்லாம் நடத்திக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. மக்கள் டெஹ்ரான் ஈரானுடைய தலைநகரம் சாரி சாரியா சாரி சாரியா டெஹ்ரான் நகரத்தை விட்டு வெளியேறாங்க. ஆயிரக்கணக்கான காரு, டெம்போ, ட்ரக் அதுலலாம் ஏறி அப்படியே வெளியே போய்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி டெஹ்ரானுக்கு மேல இருக்கிற பாகிஸ்தான் டெஹ்ரான் அந்த சுத்தி இருக்கிற இடத்துல இருக்கிற ஏர் ஸ்பேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிஷங்க அந்த ஏர் டிராபிக் இது வந்து ஒரு ஒரு இது ஒண்ணு இருக்கும். அது அதாவது அந்த ஏர் ஸ்பேஸை வந்து கண்காணிப்பாங்க. இந்த பிளேன் எல்லாம் குட்டி குட்டியா அப்படி பறக்கிற மாதிரி இருக்கும், நீங்க அது பார்த்திருப்பீங்க. அது வந்து ஒரு பத்து நிமிஷத்துல பாத்தீங்கன்னா அங்க பறந்திருக்கக்கூடிய பல விமானங்கள், நூற்றுக்கணக்கான விமானங்கள் டக்குன்னு அப்படியே குறைஞ்சு எல்லாம் அந்த இடத்த காலியா இருக்கு. அந்த ஈரான் மேல இருக்கக்கூடிய ஏர் ஸ்பேஸ் இருக்குல்ல, வெட்ட வெளிச்சமா வெட்ட வெளியா இருக்கு, ஒத்துருமே இல்ல, ஒரு பிளேன் கூட இல்ல அங்க. அந்த ஒரு இது ஒண்ணு நம்ம பாக்குறோம். அப்படின்னா ஏதோ ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு ரெடியா இருக்கு, டெஹ்ரான் வந்து முடிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு பக்கம். பெஞ்சமின் நேத்தன்யாகு ஒரு டெலிவிஷன் இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. ஒண்ணு வந்து அவர் சொன்ன விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, they are packing their baggage. Top official எல்லாமே பொட்டி படுக்க உறவினர்கள், தன்னுடைய குடும்பம், பணம் என்னென்னலாம் எடுக்க முடியுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. அதுக்கு ஏத்த மாதிரி என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, பொதுமக்கள்ல பல பேர் வந்து பசர்கான் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, இது வந்து ஈரான் மற்றும் துருக்கியினுடைய எல்லை பகுதி. அப்படியே நூ ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த ஈரான்ல இருந்து துருக்கி பார்டர் கிராஸ் பண்ணி உயிருக்கு பயந்து அந்த பக்கம் ஓடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. இதுதான் இப்ப இருக்கிற நிலைமை. இதாச்சுங்களா. இதுக்கு நடுவுல டெல் அவிவ் மேல ஈரானுடைய தாக்குதல் நடந்தது, மிசைல் அட்டாக் நடந்தது, இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அங்க சில சேதங்கள்லாம் நடந்தது. ஆனா மிகைப்படுத்தி மீடியாக்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, அதையும் நம்ம ஞாபகம் வச்சு. ஒரு உதாரணம் எப்படி மிகைப்படுத்தப்பட்டதுங்கிறதுக்கு சின்ன உதாரணம். ஸ்ரீலங்கால ஒரு பத்திரிகை இருக்கு, நான் அதை ஓப்பனாவே சொல்லிடுறேன், லங்கா ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு பத்திரிகை. இந்த லங்கா ஸ்ரீ வந்து ஒரு நியூஸ் போட்டாங்க. அதானி குழுமத்தினுடைய ஹைஃபா போர்ட் இஸ்ரேல்ல இருக்கக்கூடியது மிகப்பெரிய தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டது, ஈரான்னால மிசைல் அட்டாக் ஆயிருக்கு. நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் மதிப்புள்ள பொருட்கள் சேதம், நூறு மில்லியன் அளவுக்கு வருமானம் குறையும், லாபம் குறையும் அப்படின்னு ஒரு பெரிய செய்தி நல்லா டீட்டெயிலா எழுதியிருக்காங்க. ஆனா இது நிஜமாவே தான். நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி செய்தி வந்துச்சுன்னா உடனே அதானி போர்ட் அதனுடைய பங்கு சந்தையில இருக்க விலை என்னன்றதை முதல்ல பார்ப்பேன். அது பார்த்தா அப்படி ஒன்றும் பெருசா வீழ்ச்சி அடையல. போர் ஆரம்பிச்ச போது கொஞ்சம் அடு வந்தது. அது வந்து ஜென்ரலா எந்த போர் வந்தாலுமே ஒண்ணும் இல்ல, நாலு நாளைக்கு முன்னாடி பதினொன்னாம் பதிமூணாம் தேதி ஆரம்பிச்சாங்க போற. அன்னைக்கு பங்கு சந்தை விழுந்தது. பட் உடனே நேத்து அதே எந்த அளவுக்கு விழுந்ததோ அந்த அளவுக்கு இந்திய பங்கு சந்தை மேல வந்துருச்சு. சரின்னு வந்து வேற ஏதாவது நியூஸ் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவே போட்டிருக்கு, ஃபால்ஸ் நியூஸ் விழுந்தது. என்னன்னா ஏதோ அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா ஒரு அதெல்லாம் வந்து ஏதோ ஒரு தகர டப்பா உடஞ்சு போச்சுங்கிற சொல்ற மாதிரி அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்த லங்காஸ்ரீ போட்ட மெசேஜ் இருக்குங்களா, ஐஃபா போட்டு தாக்குதல் கூடாது, அதானி அடிபட்டு இந்த மாதிரி ஒரு நியூஸை போட்டு, ரூமர் நியூஸ் கிடையாது, வதந்தியை போட்டிருக்காங்க, நியூஸ்ன்னு வதந்தியை பரப்பியிருக்காங்க. அது உடனே அது இல்லைன்னு சொல்லப்பட்டு. ஸோ இது மாதிரிதான் பல தாக்குதல்கள்ல மிகைப்படுத்தப்பட்டு இஸ்ரேல்ல அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஆக இருக்கு, நான் இல்லைன்னே சொல்லல. நேத்து கூட ஒரு இது படிச்சேன், சைரன் ஒழிச்சதுன்னா உடனடியா, இது கூட வந்து எங்கேருந்து பார்த்தேன் அப்படின்னா வியான் ஓடுறாங்க மக்கள், அப்படியே போட்டது போட்டோமே. இதைத்தான் நான் போன வீடியோல ஒரு சொல்லியிருந்தேன். பதட்ட சூழ்நிலையில மக்களுடைய ஒரு சாதாரண வாழ்வு அப்படிங்கிறது சீரழிந்து விடும். போருங்கிறது சாதாரணம் கிடையாது. நான்லாம் கர்ஃபியூ போட்ட இடத்துல இருந்து அனுபவப்படும். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் போட்டுட்டாங்கன்னா போன ஒரு வீடியோ வெளியில போய் ஏதாவது ஒரு சாமானை வாங்கிறதுக்குள்ள உடனே கர்ஃபியூ முடிஞ்சிருச்சு அப்படி பல நடவடிக்கைகள். ஒரு மிக மிக அபாயமானது, மோசமானது. சரி, இந்த லங்காஸ்ரீ நியூஸுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கறத பார்த்தோம்னா, இந்தியாவுக்கு ஏதாவது கெடுதல் செய்யும். அதானி வந்து சைனாவுக்கு இந்த போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதிரி. விழிஞ்சம் போர்ட்டு, ஐஃபா போர்ட், சபஹார், இந்த மாதிரி பல போர்ட்டுக்கு இந்தியாவுக்கு சைனா எதிரி. அதனாலதான் அந்த ஆக மொத்தம் சைனாவினுடைய இன்ஃபுளுயன்ஸ் இன்னும் ஸ்ரீலங்கால மீடியா கிட்டே இருக்குங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியும். இத மாதிரி ஒரு ஈரானை விட்டு மக்கள் ஓடுறாங்க, அதிகாரிகள் ஓடுறாங்க, டாப் லெவல்ல இருக்கிறவங்களே. இன்னொரு நியூஸ் ஒண்ணு கேள்விப்பட்டேன் இப்ப ரீசெண்டா லேட்டஸ்டா நியூஸ் என்ன படிச்சேன் அப்படின்னா, அயத்துல்லா கமேனியே ரஷ்யா கிட்ட தஞ்சம் கேட்டிருக்காரு, அடைக்கலம் கேட்டிருக்காரு அப்படிங்கிற. அது ஆனா கன்ஃபார்ம் ஆகல, இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, மத்தது எல்லாமே கன்ஃபார்ம். அந்த அயத்துல்லா கமேனி கேட்டிருக்கிற தஞ் அடைக்கலம் ரஷ்யா கிட்ட கேட்டிருக்கிற நியூஸ். ஸோ பிபி பெஞ்சமின் நேதன்யாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அயத்துல்லா கமேனியுடைய இறப்பு நிச்சயம், நாங்க அதை வந்து ரொம்ப முனைப்பா இருக்கோம், அதன் மூலமாக எஸ்கலேஷன் ஆஃப் வார் ஒரு முடிவுக்கு வந்துரும். முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த வீடியோல சேர்த்துக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஈரானை முன்னால ஆண்டது வந்து ஷா ஆஃப் ஈரான் அப்படின்னு சொல்லுவாங்க, மன்னராட்சி இருந்தது. அந்த மன்னராட்சியை, ஏன்னா ஈரான் வந்து ரொம்ப மாடர்ன் கண்ட்ரியா தான் இருந்தது, அடிப்படைவாதிகளுடைய பிடியிலிருந்து விடுபட்டு ஒரு மாதிரி வெஸ்டர்ன் கல்ச்சர் அதெல்லாம் தான் இருந்துகிட்டு இருக்கு. அது வந்து பிடிக்காம அடிப்படைவாதிகள், மத அடிப்படைவாதிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஷா ஆஃப் ஈரான் மேல பல குற்றச்சாட்டுகள் மக்களை கிளப்பி விட்டு அடிப்படைவாதிகள் அடிச்சு பூந்து நொறுக்கி செஞ்சு அவர் தப்பிச்சம் பழைச்சான்னு அவர் அமெரிக்காவுக்கு ஓடி போயிட்டார் குடும்பத்தோட. அந்த மன்னராட்சி அகற்றப்பட்டு இந்த மத அடிப்படைவாத ஆட்சி வந்தது. அது இஸ்லாமிக் நாடாக அறிவிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் தீவிரமான இஸ்லாமிய நடவடிக்கைகள் பின்பற்றுறது, மத சார்ந்த எல்லாமே அங்க வந்துடுச்சு. இப்ப இந்த சிச்சுவேஷன்ல ஈரான் படு மோசமான ஒரு நிலைமையில இருக்கிறதுனால அந்த ஷா ஆஃப் ஈரானுடைய வாரிசு இருக்காருங்களா, ரெசா பெஹல்வி அப்படின்னு, அவர் வந்து ஈரானிய மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காரு, செய்தி சொல்லியிருக்காரு. இது சரியான தருணம், அடிப்படைவாதிகளை ஆட்சியிலிருந்து அகற்றி விடுங்கள், ரெஜிம் சேஞ்ச் கொண்டு வாங்க. அவர் அநேகமா வந்து பதவி மா அதாவது அரசு மாறும்போது அவர் ஒருவேளை பதவி ஏற்பாரு அப்படின்னு. ஆனா அது ஒரு வந்தாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அமெரிக்காவில தான் அவர் அடைக்கலம் தஞ்சம் கொடுத்ததுனால ரொம்ப பெருசா ஒன்றும் இந்தியாவுக்கு ஒரு இதுவா இருக்காது. ஒருவேளை மக்கள் வந்து ஜனநாயகப்படி தேர்ந்தெடுத்து ஏதாவது பண்ணாங்கன்னா இந்தியாவிற்கு அது, ஏன்னா அவர் அமெரிக்காவை சார் ரெசா பெஹல்வி வந்து அமெரிக்காவை சார்ந்துதான் இருப்பார். ஆக அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு ஒன்றும் பெருசா நன்மை செஞ்சிடாது. அமெரிக்காவுக்கு வந்து இந்தியா முன்னேறவே கூடாது அப்படிங்கறதான் இன்னி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஸோ எந்த மாதிரி மாற்றங்கள்லாம் வரும்? ஆனா பெஞ்சமின் நேத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, டெஹரான் விழுந்து விடும் வெகு விரைவில், அங்க ஒண்ணுமே இல்லை விழறதுக்கு, இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி, அதையும் நாங்க முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி லேட்டஸ்டா ஒரு செய்தி கொடுத்திருக்காரு. ஸோ பல விதமான டெவலப் நடந்துகிட்டு இருக்கு. ஜியோ பாலிட்டிக்ஸ்ல எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி யாரு யாருக்கு உதவி செய்வாங்க என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க முடியாது. ஸோ பல கருத்துக்கள். எப்படி ரஷ்யா ரொம்ப ரொம்ப ஈரானோட க்ளோஸா இருந்துச்சோ, சிரியாலே பாருங்களேன், ரஷ்யா பேசாம விட்டுட்டு போயிட்டாங்க. பஷீர் அசாத் ரஷ்யால தான் தஞ்சம் அடைஞ்சிருக்காருன்னு சொல்லி சொல்றோம். இப்ப ரஷ்யா தன்னுடைய இடங்கள் அங்க வச்சிருந்தது, அங்க இருக்கிற ஃபெசிலிட்டிஸ், பல ஆயுதங்கள், எண்ணெய் கிடங்குகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு வர வேண்டியதா போச்சு. அதனாலதான் நான் திருப்பி சொல்றேன், சிரியாவை விட்டு கொடுத்துட்டாங்க. இப்ப ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா செயல்பட போவது கிடையாது அப்படிங்கிற செய்தி வந்து அப்ப என்ன ஆகும், இதுக்கு வந்து ஒரு நெகோசியேஷன் பண்ணுவாங்க, பார்கைன். என்ன மாதிரி பார்கைன்னா, யுக்ரைன் இருபது பர்சன்ட் இடத்த நாங்க போச்சு. அதுதான் முக்கியமான இதுவா என்னுடைய பார்வையில படுது. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.